வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அமெரிக்காவிற்கு சென்ற முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் 14 நாட்களாக அமெரிக்கா பயணம் மேற்கொள்ள உள்ளதாகவும், நேற்று துபாய் சென்றடைந்தவுடன் காவல்துறை அதிகாரிகளால், துபாய் காவல்துறை அதிகாரிகளால் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சென்ற விமானத்தில் உள்ள நபர்களை காவல்துறை, துபாய் காவல்துறை அதிகாரிகள் விசாரணை வளையத்திற்குள் நேற்று இரவு 2 மணி நேரம் முழுவதும் விசாரணையாக காவல்துறையின் அதிகாரிகள் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். விமானத்தில் வெடிகுண்டு மிரட்டல் ஏற்பட்டிருப்பதாகவும் இதனால் பதற்றத்துடன் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சென்னையிலிருந்து துபாய்க்கு சென்றிருக்கிறார். மிக மிக 3.5 மணி நேர பயணம் என்பது பதற்றத்துடன் இருந்திருக்கிறது. கடைசியாக இது புரளி என்ற தகவலும் வெளியாகியிருக்கிறது. மேலும் முதல்வர் ஸ்டாலின் உட்பட அனைவரிடம் விசாரணை முடித்த பிறகு துபாயிலிருந்து சான் பிரான்சிஸ்கோ மாகாணத்திற்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் விமானம் மூலமாக பயணம் செல்கிறார். தற்பொழுது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டில் பல ஆயிரம் கோடி வருமானங்களை பெறுவதற்காக இந்த பயணம் மேற்கொள்வதாக செய்திகள் வெளியானாலும், தற்பொழுது வரை இதற்கு முன்பாக சுமார் 6 முறை பயணம் மேற்கொண்டார். ஆனால் அந்த 6 முறை பயணம் என்பது கோபாலபுர சொத்துக்கள் மட்டும்தான் உயர்த்தப்பட்டுள்ளதை தவிர தமிழகத்தில் இதுவரை எந்த ஒரு புதிய நிறுவனங்களும் தொடங்கவில்லை. கடைசியாக பிரான்ஸ் நாட்டிற்கு சென்ற முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் 4000 கோடி முதலீடுகளை பெற்றார் என்றும், அதற்கு முன்பாக துபாய் நாட்டிற்கு சென்ற முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சுமார் 6500 கோடி முதலீடுகளை பெற்றார் என்றும் எழுத்துப்பூர்வமாக காகித பேப்பராகத்தான் இருந்ததை தவிர அது நடைமுறைப்படுத்தவில்லை. அதற்கான பேச்சுவார்த்தை அடுத்த கட்டத்திற்கு செல்லவில்லை. தற்பொழுது 8வது முறையாக அமெரிக்கா பயணம் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மேற்கொள்கிறார். இந்த பயணமானது முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு வெற்றியை தேடித்தருமா அல்லது மீண்டும் கோபாலபுர சொத்துக்களை உயர்த்துவதற்காகத்தான் இந்த அமெரிக்கா பயணமா என்ற பல்வேறு கேள்விகளும் பேசப்பட்டுள்ளது. அமெரிக்காவிற்கு செல்வதற்கு முன்பாகவே முதல்வர் ஸ்டாலின் அவர்களை பதற்றத்துடன் காணப்பட்ட சூழ்நிலை கிட்டத்தட்ட 3.5 மணி நேரம் விமானத்தில், அதுவும் நடுவானில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தூக்கம் இல்லாமல் பிரான்சிஸ்கோ மாகாணத்திற்கு செல்வதற்கு முன்பாகவே துபாயில் அவர் பதற்றத்துடன் இருந்தது மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம் துபாயில் காவல்துறையினர் விசாரணை செய்ததற்கு பிறகுதான் தெரிய வருகிறது அது புரளி என்றும், தற்பொழுது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பத்திரமாக இருப்பதாகவும் அமெரிக்காவிற்கு இன்று மாலை 5 மணிக்கு சென்றடைவார் என்ற தகவலும் வெளியாகியிருக்கிறது.